விதி வலியது என்பார்கள். ஆனால் அந்த விதி நமக்கு கொடுக்கப் போகும் கஷ்டங்களை இயற்கை சில அறிகுறிகள் மூலம் முன்கூட்டியே எச்சரிக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? பல நேரங்களில் நம் வீட்டில் நடக்கும் சாதாரண நிகழ்வுகளுக்குப் பின்னால் ஆழமான அர்த்தங்கள் மறைந்து கிடக்கின்றன. அந்த அறிகுறிகளை சரியாக புரிந்து கொண்டால் வரவிருக்கும் நிதி நெருக்கடிகளையும் வறுமையையும் நம்மால் தடுத்து நிறுத்த முடியும். உங்கள் வீட்டில் செல்வம் நிலைக்க வேண்டுமா? அப்படியானால் இந்த எச்சரிக்கை அறிகுறிகளை தவறவிடாதீர்கள். ஒரு வீட்டிற்கு ஏதேனும் பிரச்சனை வரப்போகிறதென்றால் அதன் தாக்கம் முதலில் துளசிச் செடியின் மீது விழும் என்று கூறப்படுகிறது. துளசிச் செடி திடீரென காய்ந்து போனால் அது அந்த வீட்டிற்கு வறுமை வரப்போகிறது என்பதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. ஆகையால் துளசிச் செடியை மிகுந்த கவனத்துடன் பராமரிக்க வேண்டும். அதேபோல் நாம் சாப்பிடும் உணவுப் பொருட்களை கருப்பு எறும்புகள் அதிகமாக சாப்பிடத் தொடங்கினால் அது வரவிருக்கும் கெட்ட காலத்தின் அறிகுறியாக சொல்லப்படுகிறது. ஆனால் நாமே சென்று கருப்பு எறும்புகளுக்கு இனிப்புப் பொருட்களை வைத்தால் அது நல்ல பலனை தரும் என்று நம்பப்படுகிறது. மேலும் உங்கள் வீட்டின் முன்புறமுள்ள செடிகள் அல்லது மரங்கள் திடீரென காய்ந்து போக ஆரம்பித்தால் அது ஒரு அசுபமான அறிகுறி. இது வியாபாரத்தில் நஷ்டம் அல்லது பொருளாதார சிக்கல்கள் வரப்போகின்றன என்பதை குறிக்கலாம். ஆகையால் செடிகளையும் மரங்களையும் காய்ந்து போக விடாமல் தினமும் தண்ணீர் ஊற்றி பாதுகாக்க வேண்டும். வீட்டில் பயன்படுத்தப்படும் துடைப்பம் லக்ஷ்மி தேவியின் உருவமாக கருதப்படுகிறது. ஏனெனில் துடைப்பம் வீட்டிலிருந்து குப்பைகளை அகற்றி மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலைத்திருக்க உதவுகிறது. அதனால் துடைப்பத்தை ஒருபோதும் காலால் மிதிக்கக்கூடாது. இது லக்ஷ்மி தேவியை அவமதிக்கும் செயலாக கருதப்படுகிறது. ஆனால் வீட்டில் உள்ள சிறு குழந்தைகள் திடீரென துடைப்பத்தை பிடித்து வீட்டை துடைத்தால் அந்த வீட்டிற்கு நல்ல விருந்தினர்கள் வரப்போகிறார்கள் என்பதற்கான நல்ல அறிகுறியாக நம்பப்படுகிறது. சூரியன் அஸ்தமித்த பிறகு வீட்டில் அதிகமாக துடைப்பத்தை பயன்படுத்தக்கூடாது என்றும் கூறப்படுகிறது. இது வறுமைக்கு வழிவகுக்கும் என்று நம்பிக்கையுள்ளது. அதேபோல் யாராவது வீட்டை விட்டு வெளியே செல்லும் நேரத்தில் குப்பையை துடைப்பதும் தவிர்க்கப்பட வேண்டும். இது தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அவ்வாறு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் சிறிது நேரம் கழித்து கடவுளிடம் பிரார்த்தனை செய்து குப்பையை துடைத்தால் எந்தவிதமான தீங்கும் ஏற்படாது என்று கூறப்படுகிறது. துடைப்பத்தை யாரும் பார்க்காதபடி மறைத்து வைக்க வேண்டும். பிறர் கண்கள் துடைப்பத்தின் மீது படாத வகையில் வைத்திருக்க வேண்டும். துடைப்பத்தை அலட்சியமாக வெளியே வீசுவது அல்லது தவறான இடத்தில் வைப்பது அந்த வீட்டில் நிதிச் சிக்கல்களுக்கு காரணமாகலாம். மேலும் பசுக்கள் அல்லது வேறு எந்த விலங்குகளையும் துடைப்பத்தால் அடிப்பது மிகப்பெரிய தவறு. இப்படி செய்வது லக்ஷ்மி தேவியை கோபப்படுத்தி அவள் அந்த வீட்டை விட்டு விலகிச் செய்யும் என்று நம்பப்படுகிறது.
இத்தகைய வீடுகளில் செலவுகள் அதிகரிக்கலாம். தினசரி பால் கறக்கும் போதும் ஏதாவது காரணத்தால் நஷ்டம் ஏற்படலாம். அதேபோல் வீட்டில் உள்ளவர்களுக்கு உடல்நல பிரச்சனைகளும் உருவாகலாம். எனவே இத்தகைய விஷயங்களில் அனைவரும் கவனமாக இருந்து வரவிருக்கும் நாட்களில் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். இருப்பினும் சிலர் பால் கறப்பது மிகவும் நல்லது என்று நம்பப்படுகிறது. ஆம், அது ஒரு அளவிற்கு நல்லதே. ஆனால் தினமும் எந்த இடைவெளியும் இல்லாமல் தொடர்ந்து பால் கறப்பது நல்லதல்ல என்று கூறப்படுகிறது. இதனால் செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பும் எதிர்பாராத நஷ்டங்களும் ஏற்படலாம். அதேபோல் நீங்கள் ஏதாவது வேலைக்காக வீட்டை விட்டு வெளியே சென்று திரும்பி வரும்போது வீட்டின் வாசலில் முதலில் ஒரு பல்லியை பார்த்தால் உங்கள் கெட்ட நேரம் விரைவில் தொடங்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. ஆனால் வீட்டில் பல்லிகள் தோன்றுவது முழுக்க முழுக்க கெட்ட சகுனம் அல்ல. உண்மையில் பல்லிகள் நமக்கு சில முன்னறிவிப்புகளை வழங்கும் உயிரினங்கள் என்று நம்பப்படுகிறது. உங்கள் நெற்றியில் ஒரு பல்லி விழுந்தால் அது விரைவில் உங்களுக்கு பணவரவு ஏற்படும் என்பதற்கான நல்ல அறிகுறி. ஆனால் உங்கள் தலையிலோ அல்லது தலைமுடியிலோ பல்லி விழுந்தால் அது ஒரு அசுபமான அறிகுறி. வரும் நாட்களில் வாழ்க்கையில் பல சிரமங்கள், தடைகள் மற்றும் சில ஆபத்துகள் கூட ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதை குறிக்கிறது. அதேபோல் நம் கண்கள் துடிப்பதும் சில அறிகுறிகளை சுட்டிக்காட்டுகிறது. பெண்களுக்கு வலது கண் துடித்தால் அது அபசகுன அறிகுறியாக கருதப்படுகிறது. ஆண்களுக்கு இடது கண் துடித்தால் அது கெட்ட சகுனமாக நம்பப்படுகிறது. இருப்பினும் சிலருக்கு இந்த அறிகுறிகள் எதிர்மாறாகவும் பலன் தரும் என்பதும் சொல்லப்படுகிறது. உதாரணமாக, ஒரு காகம் தற்செயலாக ஒரு பெண்ணின் தலையை தொட்டால் அந்த பெண்ணின் கணவருக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து காத்திருக்கிறது என்பதற்கான எச்சரிக்கை அறிகுறியாக கருதப்படுகிறது. மேலும் ஒருவரின் வீட்டிற்கு அருகில் அதிக அளவில் காகங்கள் கூவி சத்தமிடத் தொடங்கினால் அது அந்த வீட்டின் உரிமையாளருக்கு வரவிருக்கும் சில பிரச்சனைகள் மற்றும் கவலைகளின் அறிகுறியாக நம்பப்படுகிறது. வீட்டில் கண்ணாடி பொருட்கள், பீங்கான் பாத்திரங்கள் அல்லது மண்பாண்டங்கள் அடிக்கடி உடைந்து கொண்டே இருந்தால் அது வரவிருக்கும் வறுமையின் முன்னறிவிப்பாக கருதப்படுகிறது. அதேபோல் வீட்டின் அழகுக்காக பிளாஸ்டிக் பூக்கள் அல்லது போலி பூக்களை பயன்படுத்துவது தவிர்க்கப்பட வேண்டும். கடவுளின் புகைப்படங்கள் அல்லது பூஜை அறைகளில் கூட பிளாஸ்டிக் பூக்களை வைக்கக்கூடாது. இவை வீட்டிற்கு வறுமை வருவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும் என்று சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது. ஒரு வீட்டில் பூனைகள் அடிக்கடி அழுது கொண்டும் சண்டையிட்டுக் கொண்டும் இருந்தால் அது ஒரு அபசகுன அறிகுறி என்று நம்பப்படுகிறது. ஆனால் இதனால் பூனைகளை வளர்ப்பது தவறு என்று நினைக்க வேண்டாம். பூனைகளை வளர்ப்பதற்கும் சில விதிமுறைகள் மற்றும் கவனிப்புகள் உள்ளன.
மேலும் எந்த மரத்திலும் சிறுநீர் கழிக்கக்கூடாது என்று சாஸ்திரங்கள் அறிவுறுத்துகின்றன. ஏனெனில் மரங்களில் தெய்வங்களும் தேவதைகளும் வசிப்பதாக நம்பப்படுகிறது. இப்படிப்பட்ட தவறுகளை செய்தால் நீங்கள் நினைத்துப் பார்க்க முடியாத அளவிற்கு சிரமங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆகையால் இந்த தவறை ஒருபோதும் செய்யக்கூடாது. உடைந்த சீப்பை வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. உடைந்த சீப்பை கொண்டு தலைமுடியை சீவுவது மிக தவறான செயலாக கருதப்படுகிறது. உடைந்த சீப்பை வீட்டில் வைத்திருந்தால் அது ராகு, கேது போன்ற தீய கிரக சக்திகளை வீட்டிற்குள் அழைக்கும் என்று நம்பப்படுகிறது. கோபம் என்பது எளிதாக வரும் ஒரு உணர்வு. ஆனால் கோபத்தின் காரணமாக பற்களால் நகங்களை கடித்துக் கொள்வதும் ஒரு கெட்ட பழக்கமாகும். இந்த பழக்கம் வறுமையை அழைப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உடல் நலத்திற்கும் தீங்கு விளைவிக்கும். காலையில் மிகவும் தாமதமாக எழுந்திருக்கும் பழக்கம் கொண்டவர்களின் வீட்டிற்கு வறுமை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று கூறப்படுகிறது. அதேபோல் ஒரு வீட்டில் ஒரு பெண் எப்போதும் அழுது கொண்டோ அல்லது தொடர்ந்து சண்டையிட்டுக் கொண்டோ இருந்தால் அந்த வீட்டில் வறுமை குடியேறும் என்று நம்பப்படுகிறது. ஏனெனில் பெண் லக்ஷ்மி தேவியின் வடிவமாக கருதப்படுகிறாள். ஒரு வீட்டில் பெண் அமைதியின்றி கூச்சலிட்டு அழுது சண்டையிட்டு இருந்தால் அத்தகைய வீட்டில் லக்ஷ்மி தேவி வசிப்பதில்லை என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இதுபோலவே சாஸ்திரங்களில் உணவு சாப்பிடுவதற்கான சில முக்கியமான விதிகளும் குறிப்பிடப்பட்டுள்ளன.
இதற்கு மேலாக சிலர் தாங்கள் தூங்கும் படுக்கையிலேயே அமர்ந்து உணவை சாப்பிடும் பழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். குடும்பத்தில் யாராவது ஒருவர் கூட இந்த தவறை செய்தால் அதன் விளைவு அந்த நபருக்கு மட்டுமல்ல, வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. படுக்கையில் அமர்ந்து உணவு உண்பது அன்னபூர்ணா தேவியை அவமதிப்பது போன்றதாக கருதப்படுகிறது. இதனால் லக்ஷ்மி தேவி கோபமடைந்து அந்த வீட்டை விட்டு வெளியேறலாம் என்றும் நம்பப்படுகிறது. அதன் விளைவாக வீட்டில் வறுமையும் பொருளாதார சிக்கல்களும் உருவாகலாம். குறிப்பாக மாலை நேரங்களில் பால், உப்பு, சர்க்கரை, எண்ணெய், பணம் போன்ற முக்கியமான பொருட்களை வேறு யாருக்காவது கொடுப்பது தவிர்க்கப்பட வேண்டும். இவ்வாறு செய்வது லக்ஷ்மி தேவியை வீட்டிலிருந்து விலகச் செய்யும் என்றும் அதன் காரணமாக வீட்டிற்கு வறுமை வரும் என்றும் கூறப்படுகிறது. அதேபோல் வீட்டில் உடைந்த அல்லது நிற்கும் நிலையில் உள்ள கடிகாரத்தை வைத்திருக்கக்கூடாது. கடிகாரம் பழுதாக இருந்தால் அதை உடனடியாக சரி செய்வது மிக அவசியம். இல்லையெனில் வாழ்க்கையில் மோசமான காலம் தொடங்கும் என்பதற்கான அறிகுறியாக அது கருதப்படுகிறது. இது பின்னர் வறுமைக்கு வழிவகுக்கும் வாய்ப்பும் உள்ளது. நம் வீட்டில் தினசரி நடைபெறும் இது போன்ற சிறிய சிறிய சம்பவங்களே எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய நல்லதும் கெட்டதுமான பல விஷயங்களை நமக்கு முன்கூட்டியே உணர்த்துகின்றன.
இந்த விஷயங்கள் குறித்து உங்கள் கருத்து என்ன? உங்கள் எண்ணங்களை கருத்து பகுதியில் பதிவு செய்து எங்களுடன் பகிருங்கள். இன்றைய வீடியோவிற்கு இவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மற்றொரு புதிய சுவாரஸ்யமான தலைப்புடன் விரைவில் மீண்டும் சந்திப்போம். இறுதியாக, என் கடின உழைப்புக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஆதரவு ஒரு லைக். எப்படி இருந்தாலும் இந்த வீடியோவை பார்த்ததற்கு மனப்பூர்வமான நன்றி.